கிளிஞ்சல் சுண்ணாம்பு பில்டிங்கிற்கு எடுத்து வந்து கிளிஞ்சலாக எடுத்து வந்து தாளித்து தருகிறோம்.
ஓசு அந்த சைடு கொம்பு சைடு இசும்போ உள்ளுக்கு.
கிளிஞ்சலாக எடுத்து வந்து பில்டிங்கிற்கு வெதரிங் கோர்ஸுக்கு தாளித்து தருகிறோம். இப்போ வந்து
புரியுதா? ஆ
இரு இரு இரு.
கிளிஞ்சல் வந்து கீழே இறக்கியாச்சு சார். கிளிஞ்சலாகவே இறக்கியாச்சு. இப்போது ஓசு தண்ணி ஓசு மோட்டார் போட்டு இப்போ தண்ணி பிடிக்க போகிறாங்க பாருங்கள். தண்ணி பிடிச்ச பிறகு அந்த கிளிஞ்சல் எப்படி வேக போகுது மட்டும் பாருங்கள், நீங்களே தெரிஞ்சுப்பேன். நல்லா புகைஞ்சு வரும். இதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சொல்லுவாங்க. வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு.
கை வை, கை வச்சு பிடிச்சாதான் டக்குன்னு இறங்கும் கீழே.
வெதரிங் கோர்ஸ் என்றால் செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கிளிஞ்சல் சுண்ணாம்பும் கலந்து பயன்பட மேலே டெரஸ்ட் வெதரிங் கோர்ஸ். மேலே கடைக்காலிருந்து பில்டிங் முடிகிற வரைக்கும் சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்படும். கடைக்காலுக்கு வந்து பள்ளத்துக்கு போடுவாங்க. கடைக்காலில் மேலே லாஸ்ட்டாக முடியும் போது டெரஸ்ட்டுக்கு மேலே கூலிங்க்கு செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து பயன்பட கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடுவாங்க. இப்போ நாங்கள் வந்து கிளிஞ்சல் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பில்டிங் இருக்குது கிளிஞ்சலாக எடுத்துகிட்டு வந்து தாளித்து தருகிறோம்.
ரேட்டு பார்த்தா செம்ம ஊற்றுக்குது.
இது செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கலந்து பயன்பட
சரியாக ரூம் மாதிரி
பயன்பட சுண்ணாம்பு தாளித்து தருகிறோம். நீங்களே பார்க்கலாம் சார். இப்போ ஓசு போட்டு தண்ணி பிடிக்கிறாங்க கிளிஞ்சலில். அந்த ஓசு போட்டு தண்ணி பிடிக்கும் போதே வந்து
அப்படியே வந்து காசு வரணும்.
இந்த கிளிஞ்சல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேகிறத நீங்களாம் பார்க்கலாம் சார்.
காசு வரல இல்லைன்னா கஷ்டமே சுண்ணாம்பு ஆகணும்.
இந்த கிளிஞ்சல் வந்து பவுடர் ஆகிவிடும்.
போய் போட்டு அப்படியே போச்சு விட்டு தண்ணி போட்டா போடுறது.
இந்த சுண்ணாம்பு தான் மேலே வந்து வெதரிங் கோர்ஸுக்கு போடுவாங்க. இந்த பாருங்கள் சார், தாளித்து சுண்ணாம்பு இது மாதிரி ஆகிடும்.
வாங்கி விட்டு போதும்
உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் மாதவரத்தில் சுண்ணாம்பு கால்வாய் இருக்குது, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
வேகலை, காய காயாக இருக்குது, வேகலை.
Roofing weathering course, terrace weathering course, சுருக்கி வெதரிங் கோர்ஸ், செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து பயன்பட வெதரிங் கோர்ஸ், சுண்ணாம்பு ஜல்லி செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து பயன்பட வெதரிங் கோர்ஸுக்கு வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடலாம்.
ஏதோ காற்று அதிகமாக தண்ணி பிடிச்சா அந்த மோனை வந்து மேலே போட்டுருங்க. யார் பால் மாதிரி காற்று இதே தண்ணி பிடிச்சா மோனே வந்து மேலே போட்டுங்க.
வெதரிங் கோர்ஸு சுருக்கி அனைத்து ஒர்க்குக்குமே வந்து நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்தினால் உங்கள் பில்டிங்கிற்கு வந்து நல்ல பில்டிங் கூலிங்காக இருக்கும், நல்லா சூப்பராகவே இருக்கும் சார்.
அது என்ன ஆகும்?
நூறு சதவீதம் ஒரிஜினல். இதுதான் சார் சைட்டு. அப்படியே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே அப்படியே ஜூம் பண்ணுறேன். இதுதான் சார் சைட்டு. சைட்டு எனக்கு வீடியோ எடுக்க தெரில, கீழே வந்து எடுக்கணும். அது என்னால் முடிகிற வரைக்கும் பா எடுக்கிறேன் சார், பார்த்துங்க சார். இது வந்து சைட்டு எங்கே இருக்குதுன்னா சென்னை பெரும்பாக்கம், பெரும்பாக்கம் அடுத்து
தண்ணி பிடிச்சா வேலை போட முடியும். அது
பெரும்பாக்கம் அருகில் இந்த சைட்டு. பெரும்பாக்கம்னா வந்து ஈசிஆர் ரோடு வழியாகவும் போகலாம், ஜேபிஆர் காலேஜ் சொல்லுவாங்க, அதெல்லாம் தாண்டி கூட போகலாம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிக்கிறது பாருங்கள். இப்போ தாளிக்க போகிறாங்க பாருங்கள்.
விடு.
ஓசில் தண்ணி பிடிச்சாச்சு. இப்போது இந்த சுண்ணாம்பு தாளிக்கிறது பவுடர் ஆகுறத நீங்கள் நேரடியாக கண்கொள்ளா பார்க்கலாம். இது வெதரிங்
ஆ பண்ணு.
அது அதில் கொஞ்சம் பண்ணிட்டா
வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்ற சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு.
செஞ்சு அப்படியே தும்புற.
மோட்ரு ஆஃப் பண்ணுமா?
ஆ பண்ணு, ஆ பண்ணு.
தாளிக்கிறாங்க பாருங்கள் சார். தாளிக்கிறது பார்க்கணும் சொன்னீங்கல்ல, தாளிக்கிறாங்க பாருங்கள். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளிக்கிறத பாருங்கள். இதுதான் தாளிப்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது கிளிஞ்சலில் தண்ணி போட்டு அப்படியே பவுடர் ஆகிடும். தண்ணி போட்டால் அப்படியே விரிசல் விட்டு கிழிஞ்ச கிளிஞ்சல் வந்து அப்படியே உபரியாகி பவுடர் ஆகிவிடும். இதுதான் பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸுக்கும் பயன்படுத்தலாம், ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் பயன்படுத்தலாம். உடனே ஃபோன் எடுங்க சார். உடனே ஃபோனை எடுத்து இந்த வீடியோ பார்க்குற மேஸ்திரியோ பில்டரோ இன்ஜினியர்ஸோ உடனே ஃபோன் எடுங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க சைட்டு கூட எங்கள் சூளை போகிற இடம் கூட வாங்க, கூட்டின்னு வந்து காட்டுறோம் பாருங்கள். எனக்கு வெதரிங் கோர்ஸ் கொடுங்கப்பா, இதுமாரி சூளை போட்டு கொடுங்க, கிளிஞ்சல் சூளையாக போட்டு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. நாங்கள் கிளிஞ்சல் சூளை போட்டு தருகிறோம் உங்களுக்கு, பியூர் ஒரிஜினல்.
அது கொஞ்சம் அது ஒரு தூளே இருந்தது கொஞ்சம் அது டவுன்.